அப்படியே லைவ் போடுறேன்.
போதும் முருகா.
சும்மா
ஆமா,
அதை கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறியா? இல்ல லைவ்ல விழுமாடா?
அப்படி செய்ய மாட்டானே.
லைவ் தான் ஓடுதுப்பா, பூரா லைவ் தான். நம்ம கட் பண்ற ஜோலியா கிடையாது.
இதுல எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கீங்க?
அப்புறம் மொதல் தண்டை வைக்கணும்.
பாருமா, ஏன் ஜோடியை பக்கத்துல தள்ளி உட்காந்துட்டியா?
என்ன முருகனே, என்ன முருக பெருமாள் வீடு வரணுமா?
ஆ அப்புறம் மத்தியம் வீடியோ காமிக்க வேணாம்.
ஆ அதெல்லாம் ஆ ஆ ரைட்டு. ஆ சரி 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 சரி
ஏண்டா என் குழந்தைய வீடியோ பார்க்கணுமா? உனக்கு தேவையில்லடா. உங்களுக்குள்ள ஆயிரம் ரூபாய் உனக்கு தேவையில்லை. எதுக்கு?
சரியாப்பா சரியாப்பா சரியாப்பா.
அன்னைக்கு யாரோ அவங்க சொன்னாங்க, முதல் உங்கள் ஊரில் உங்கள் வீடியோ பார்க்க மாட்டாங்க.
என்ன மாமா?
நான் சொன்னேன், உடனே புண்ணியவதியே இவங்களாம் வந்து எனக்கு ஊக்கு ஊக்கு ஊக்கி வச்சுருவாங்க.
ஆ ஆ
முதல் அவங்கள வந்து ஊக்கு வைக்கிறவங்கன்னு சொன்னா, ஏழை
ஊக்குவிக்கிறாங்களா? என்னப்பா அவன் கூட உன் பின்னாடி கூட்டு போய் ஊக்கு வைக்க கூட்டு போயிடாத.
இல்லை ஊக்கு வைக்கிறவங்கன்னு சொன்னேன்டா.
ஊக்குவிக்கிறாங்கன்னு இருக்க.
ஊக்கு வைக்கிறவங்கடா நம்மளை வந்து என்னை முத முதல் இந்த பிள்ளை தான் சொல்லிச்சு.
என்கரேஜ் பண்றாங்கன்னு சொல்லணும்.
மானிட்டேஷன் மானிட்டேஷன் எனக்கு என்ன தெரியாது. மானிட்டேஷன் தான் இந்த பிள்ளை சொல்லிச்சு எனக்கு. மானிட்டேஷன் ஆகுமாமா உனக்குண்டு.
என்ன சொன்னாங்க அப்படின்னா என்னது?
மானிட்டேஷன் உனக்கு தெரியாது, நீ தத்தியா இருந்துக்க.
எனக்கு படிக்கல.
அதேமாரி வடிவில் சொன்னால புரிஞ்சா புரியல அப்படி தலையடிக்கும். மானிட்டேஷன் ஆயிடுச்சு, இது இந்த சேனல் ஆயிடுச்சு. அந்த இது வாங்கணும், நீ சொன்ன சில்வர் பட்டன் வாங்கணும்.
ஆ எப்போ வந்தீங்க? சிலர் இப்ப வாங்கிடுவீங்க மாமா, பேசாம இருங்க.
கருப்புனை வச்சுதான் கருப்புனை அடுத்து வந்து சாமியாக இருக்க மாதிரி வீடியோ போட போகிறேன்.
யாரும் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.
சாமி உங்களுக்கு வந்து ஆம்பளை பையன் தான் பிறக்கும், தவறுன வருஷத்தில் பொம்பளை பிள்ளை இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை சாமி எனக்கு சொல்ல போகிறேன்.
நடக்க நடக்காது விடு, நடக்கிறத பேசு. இல்ல இல்ல, ஏ நான் சொல்றேன் இல்லையா, எங்க பெரியப்ப மாரி உனக்கு ஆம்பளை பிள்ளை தப்புனா பொம்பளை பிள்ளை, தப்புனா பொம்பளை பிள்ளை அடிச்சு விடு,
ரீல்ஸ் போட போகிறேன் அவனை வச்சு. ஆ ஆத்தாண்ட சொல்கிறேன், அப்படி போட்டு காமெடி பண்ண. சாமி நைட்டில் தூக்குற மாட்டுக்கு, நீ நைட்டு படுக்கிற மோசம், நீ கொசு கடிக்கும் உன் வீட்டில் அப்படின்னு சொல்ல முடியாது. காமெடி பண்ண என்னப்பா இப்படி காமெடியை சொல்லணும், அப்படி சொல்லணும்.
காத்தாடி இருக்காது, வேர்க்கு அப்படி சொல்லணும்.
மாமா இப்போ ஒரு வாங்க ஒரு சேனல்ல சொல்றாங்களே,
ஆ
வந்து
கருப்புசாமி குட்டி வைக்கிறாரு அப்படின்னு, அந்த வீடியோ பாத்துருக்கீங்களா?
இல்ல மறுபடியும் என்ன செய்யறாங்க?
ஆஹா பார்க்கலையா? அப்படி சொல்லி போடணும். நைட்டு என்ன உங்களுக்கு ஊரில் இரவாயிரும், ஏன் சாமி நைட்டு இரவாகாமல் பகலாக வருங்க அப்படின்னு சொல்லணும். சாமி சாப்பிடவே முடியல, வயிறு பசிக்க மாட்டேங்குன்னு சொல்லணும். ஏதாச்சும் நம்ம சொல்லி பேர் வாங்கணும்.
ஆ அந்த மாதிரிதான். ஆ
எப்பா வீடியோ பார்த்தோன்னே இவன் டிஃப்ரெண்ட்டாக தான் பேசி இருப்பான் பண்ணுறேன்.
நாளைக்கு இங்க வந்து உட்காந்து இப்ப கூட உட்காடுறீங்களா? நான் கூட உங்களை எடுக்கிறேன்.
இப்போ வேணாம், நம்ம ஊர் நல்ல ஊர் இல்லை. உட்காரு போ.
ம் ஏ கருப்பு மாமா ஒரு வீடியோ எடுத்தேன், அவர் அங்கே உட்காடுறாரா பூஜை பண்ற மாதிரி எடுக்கிறாங்க.
நாளைக்கு அம்மா கடை விட்டுட்டு போறியா? ஆ கடை வெட்டுறியா? கடை வெட்டுற அம்மா, அம்மா கடை வெட்டுதுடா
ஒன்பது மணிக்கு வருதுக்கா சொல்லிட்டேன் நேத்து தானே.
பாண்டிவேலுக்கு.
என்ன சாமி அதில் உட்காந்து தியானம் பண்றியா?
போல அப்படியே
ஒன்பது மணிக்கு வந்துரு வேணும். நாங்க வெள்ளனா
நம்ம அயங்கோயிலில் உட்காந்து எடுக்க முடியாது. அயங்கோயிலில் உட்காந்து இங்கே இல்லை கொட்டடிக்கிற மாதிரி இருக்கும்.
ப்ளீஸ் வீடியோ மட்டும் எடுங்க
வேணாம்ன்றாருல.
மாமா. உட்காருங்க, நான் கூட எடுக்கிறேன், கொடுங்க.
அது ரீல்ஸ் எடுக்கணும். அப்படின்னா ரீல்ஸ் எடுக்கணும் எடுக்கிறியா?
எடுக்க தெரியாது எனக்கு.
ஆ
எதுக்கு அவனுக்கு நாட்டை துப்பியான், அவனுக்கு எல்லாம் சர்வீஸ் கொடுத்து வச்சுக்கேன். வருங்கால யூடியூபரை மாற்ற போகிறேன் அவனை.
என்னதான் ஆன் பண்ணி விடலன்ற கேட்க மாட்டேங்கிறேன். எனக்கு அந்த உன்னைய தாண்டி போயிடுவேன் நினைக்கிறேன்.